நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறது கண்டிப்பா குறிக்கக்கூடிய ஒரே இடம் 6ஆம் பாவம். சூரியனா சித்தர்கள்ல முதன்மையான ஒரு கிரகம் சொல்லுவாங்க. சூரியன் நினைச்சா மட்டும்தான் நீங்க கௌரவமா இருக்க முடியும். சந்திரன் அந்த 6ஆம் பாவத்துல இருந்தா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மனநிலை கெட்டு போகும். இழுப்பநிலை தீபம் ஏற்றினால் வீட்டுக்குள்ள லக்ஷ்மி கடாட்சம், தெய்வ கடாட்சம், பணம் தங்குறதெல்லாம் வந்து இழுப்பெண்ணெயில தான். புதன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல வேலை செய்றாங்கன்னா அந்த புதன் நரம்பு எங்க பாதிக்கும்னா மூல நரம்பு.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருடைய ஜாதகத்திலையும் 1ஆம் பாவம், 2ஆம் பாவம் இப்படி எல்லாம் இருக்கும். இதுல குறிப்பிட்டு 6ஆம் பாவத்துல நிறைய விஷயங்கள் இருக்காங்க. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில அதிகமா சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இது எல்லாம் தான் நம்மளை வாட்டி வதக்கும் அப்படின்னு சொல்லும். ஸோ நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய 6ஆம் பாவத்துல இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா, இதுக்கான தீர்வுகள்லாம் இருக்கா அப்படின்றத பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் JayaShree வந்திருக்காங்க. அவங்கள முதல்ல welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான் பேச போறோம் அப்படின்னு நினைக்கிறேன். நேயர்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அந்த பாவம்னா என்ன மேம்? முதல்ல அதை பத்தி சொல்லுங்க.
12 பாவம் இருக்கு ஜாதகத்துல. ஒவ்வொரு பாவத்துக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ 1ஆம் பாவம், 2ஆம் பாவம் அப்படின்னு. இப்போ 2ஆம் பாவம்னா என்னன்னா வாக்குஸ்தானம். 3ஆம் பாவம் அப்படின்னா அவங்களுடைய தகவல் தொடர்பு ஸ்தானம். 4னா வீடு. இப்படி வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் இருக்கு. இப்போ இன்னைக்கு முக்கியமாக நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கடன்லாம் சிக்கிட்டு மெயின் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடன் அதிகமாக, முதல்ல நான் கடன்லேருந்து மீள வேணாம், அப்புறம் எப்போ பாரு எனக்கு உடல்நிலையில் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, அதுலேருந்து நாங்கள் எப்போ நிவர்த்தி ஆவோம், வீட்டில் அடிக்கடி மருத்துவ செலவு கொடுத்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 6ஆம் பாவத்தை தான் பார்க்கணும். அப்போ 6ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒருத்தர் ஜெயிக்கணுன்னாலும் 6ஆம் பாவம் ரொம்ப முக்கியம். எதிரி இல்லாமல் ஜெயிக்கிறது முடியவே முடியாது. அப்போ ஒரு போட்டி இல்லாமல் நம்ம எதுவுமே நம்ம சக்ஸஸ் பண்ணி பிரயோஜனமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ போட்டி இருக்கணும், அவ்வளோதான். அதில் வந்து விரோதம் இருக்கக்கூடாது. அப்போ அந்த 6ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறது கண்டிப்பாக குறிக்கக்கூடிய ஒரே இடம் 6ஆம் பாவம். ருண ரண ரோகம்னு சொல்லுவாங்க, சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த ருண ரண ரோகம் அப்படிங்கிறது ஒரு எதிரிகளே நம்ம வந்து எப்படி வெற்றி அடைய முடியும், நம்ம உடலை எப்படி காத்துக்க முடியும், நம்ம மற்றவருக்கு முன்னாடி எப்படி நம்ம பலம் பெற முடியும் அப்படிங்கிறது 6ஆம் பாவம். அப்போ இந்த 6ஆம் பாவம் மூலியமா ஒவ்வொரு கிரகங்கள் அதில் இருந்தா, இப்போ காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மேஷத்துல இருந்து 6ஆம் பாவம்னு பார்த்தீங்கன்னா கன்னி. இந்த கன்னியில ஒரு ஸ்பெஷல் இருக்குது. கன்னி பகவானுக்கே ஒரு ஸ்பெஷல். இப்போ 12 பாவத்தில் 6ஆம் பாவத்துக்கு ஒரு ஸ்பெஷல். அதில் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிக்கு அவ்வளோ ஸ்பெஷல். எப்படின்னா, தன்னுடைய வீடு இப்போ வந்து எந்த கிரகமும் அது அவங்களுடைய வீடு உச்சம் ஒரு ஆட்சி பெறுற வீட்டில் அவங்க கண்டிப்பாக உச்சம் பெறுவது இல்லை. ஆனால் புதன் பகவானுக்கு மட்டுமே அந்த அனுகிரகம் இருக்குது. அவர் எந்த வீட்டில் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெறுறாரோ அந்த இடத்துலேயே உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ரெண்டு பவரையும் ஒரே இடத்துல வாங்கிக்கிறாரு. அதனால அந்த 6ஆம் பாவம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா மற்றவங்களை தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா ஜெயிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. ஆனால் சில நேரத்தில் கிரகங்கள் இந்த உட்கார்ற ரீதியாக நம்ம நல்ல கிரகங்கள் பார்வை இல்லாமல் ஒரு பாப கிரகங்களான ராகுவோ கேதுவோ மாந்தியோ கிரகங்கள் அந்த இடத்த பார்க்கும்போது அதில் மாட்டிக்குவாங்க. அப்போ மாற்றுறவங்க எப்படி ஒரு தன்னை நிவர்த்தி பண்ணிக்க முடியும், எந்த ரீதியான ஒரு விஷயங்களை நம்ம காத்துக்க முடியுங்கிறது தான் நம்ம இப்போ சொல்ல வந்திருக்கோம்.
சூரியன் வந்து 6ஆம் பாவத்துல இருந்தா என்ன நடக்கும் மேம்?
இப்போ சூரியன், இப்போ பாவத்தை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா லக்னத்திலேருந்து எடுத்துக்கணும். அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ மேஷத்துல இருந்து நம்ம மீனம் வரைக்கும் இருக்குது. அதில் எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் அதில் இருந்து உங்களுடைய 6ஆம் பாவத்தை எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த 6ஆம் பாவத்தில் சூரியன் இருக்காரு அப்படின்னா சூரியனா யாரு? நெருப்பு. சூரியனா நெருப்பு கிரகம். அப்போ இந்த நெருப்பு கிரகம் முதன்மை கிரகம். இவ்வளோதான் சொல்லணும். நெருப்பு கிரகம், ஆனால் ஆளுமை கிரகம், முதன்மை கிரகம். அப்போ இந்த சூரியனா சித்தர்களில் முதன்மையான ஒரு கிரகம் சொல்லுவாங்க. இந்த சூரியன் அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு வெப்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னன்னா பயங்கர பாடி ஹீட் ஆகிறது. இப்போ அந்த கிரகம் அவங்களுடைய பாவத்தில் நீர் ராசியில இருக்கா, இல்லை நெருப்பு ராசியில இருக்கா, இல்லை நில ராசியில இருக்கா, இல்லை காற்று ராசியில இருக்கா, இதை முக்கியமாக அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நீர் ராசியில இருந்தா என்ன, நில ராசியில இருந்தா என்ன, காற்று ராசியில இருந்தா என்ன, நெருப்பு ராசியில இருந்தா என்ன. அப்போ நெருப்பு கிரகம் நெருப்பு ராசியான உங்க இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா வெப்பம் சம்மந்தப்பட்ட பாடி ஹீட் ஆகிறது, பிம்பிள்ஸ் வர்றது, அடிக்கடி என்ன பண்ணும் அப்படின்னா உங்க உடம்ப ரொம்ப ஹீட்டால் பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரத்தமெல்லாம் சுண்டுன்னு சொல்லுவாங்க. என்னோட வந்து பிளட் கவுண்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ அந்த ரீதியான விஷயங்கள் எப்போ வந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா பிறந்து 9 வயசுலேருந்து. இதே நீர் ராசியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய அந்த 6ஆம் பாவம் நீர் ராசியில் இருந்தால் அந்த வெப்பம் நீர் சம்மந்தப்பட்ட, இப்போ வந்து வயிறு ரொம்ப சூடாகுது. அப்போ வயிறு என்னவா இருக்கக்கூடியது? நீர் சம்மந்தப்பட்ட இடம். தலை வந்து நீர் சம்மந்தப்பட்ட இடம். அப்போ அந்த ரீதியான இருக்கக்கூடியது ரெண்டும் கலந்து அவங்களுக்கு வேற ரிஃப்ளெக்ட் கொடுக்கும். அடிக்கடி வந்து கண்டை பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க, மரத்து போகுதுன்னு சொல்லுவாங்க. காற்று ராசியாக இருந்தால் வாய்வுத்தன்மையை, வெப்பம் கலந்த வாய்வுத்தன்மை கொடுக்கும். கேஸ் ட்ரபிள் இந்த மாதிரியா விஷயங்கள் எல்லாம் கொடுக்கும். அப்படி எந்த பாவத்தில் இருக்கு, எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டா அந்த கிரகம் வந்து அதோடைய வேலை செய்யும். சரி, இப்போ அவங்க வந்து இதுலேருந்து எப்படி தப்பிப்பாங்க, இதுலேருந்து எப்படி தப்பிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீர் ராசியா இருந்தால் நிலராசியா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துக்கணும். அதுல அந்த ராசிக்கு உண்டான தெய்வம்னு இருக்கு. இப்ப நீர்னா அம்மன், புரிஞ்சுதுங்களா? இப்போ நிலம்னா வந்து செவ்வாய் பகவான். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு எபிசோட நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அந்த சூரியன் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு 6ஆம் இடத்துக்குரியவர் யாரு? அப்ப அந்த 6ஆம் இடத்துல தானே இந்த சூரியன் நிற்கிறாருன்னு சொல்றாங்க. அப்ப 6ஆம் இடத்துக்குரியவர் வந்து புதனா இருக்காரு அப்படின்னா அங்க நிற்கக்கூடிய சூரியன் இருக்குன்னா இவங்க 2 பேர்த்தையும் நீங்க வழிபட்டு வரணும். 2 விஷயமா வழிப. அப்பதான் ஒரு இடம் கொடுத்தவர் நல்லா இருந்தாதான் நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும்.
ஆமா.
அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். அப்ப சூரிய பகவானை நீங்க கும்பிட்டு வரணும். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து, காலையில எந்திரிச்சோன்னா சூரிய பகவான் கிட்ட உங்களுடைய குலதெய்வத்தை சொல்லி, உங்களுடைய பேரை ஒரு 11 முறை சொல்லி, சூரியனுடைய பேரை 11 சூரிய பகவானே நமக அப்படின்னு 11 முறை சொல்லிட்டு வந்தாவே அதனுடைய தாக்கம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். அதே அவங்க எந்த ரீதியான கடன்ல சிக்குவாங்க அப்படின்னா, அரசு சம்மந்தப்பட்ட கடன்ல சிக்குவாங்க. லோனு, யார்கிட்டயாவது வந்து இப்போ கவர்மெண்ட் ரீதியாக ஏதாவது டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு இந்த மாதிரி ரீதியாக சிக்குவாங்க. அதுலேயே அவங்க கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இதே அவங்களுக்கு நல்ல கிரகம் பார்த்துருச்சுன்னா கொஞ்சம் அதுலேருந்து 50% நிவர்த்தி ஆயிடுவாங்க.
அண்ட் நடுவுல ஒரு கொஸ்டின் வந்து, இப்ப சூரிய வழிபாடுன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? சூரிய வழிபாடுன்றது காலையில எழுந்திருச்ச உடனே சூரியனை வணங்கணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். காலையில தான் வணங்கணுமா, இல்ல மத்தியானம் சாயங்காலம் எப்ப வேணாலும் சூரிய பகவானை வணங்கலாமா?
ஏன் அந்த டைமில் சூரியன் உதிக்கிற நேரம் மறைவு நேரம்னு குறிச்சிருக்காங்க அப்படின்னா, உதிக்கும் போது இப்போ காலையில் நம்ம இருக்கிற ஃப்ரெஷ் வந்து மத்தியானம் சாயந்தரம் இருக்காது, நம்ம டல் ஆகிடுவோம் இல்லையா?
இருக்காது.
அப்போ அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு அமைப்பு வந்து பிரபஞ்ச சக்தி ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கொடுக்குது.
ஓகே.
ஓகே, அப்போ நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு பவர் ஜாஸ்தி கொஞ்ச நேரம் இருந்தாவே போதும். அதே நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து பண்ணும்போது நம்ம ரொம்ப நேரம் இருக்கணும், நம்மளுக்கு அதில் சைடு எஃபெக்ட் வந்தால் நேரம் கெட்டு சாப்பிடும்போது சைடு எஃபெக்ட்.
ஆமா.
அதே மாதிரி தான் இதோடைய தன்மையும். அப்போ சூரிய பகவான் உதிக்கும் போது வெயிலும் இல்லாமல் நிழலும் இல்லாமல் அந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே நமக்கு விட்டமின் டியாக கிடைச்சிருது. அப்போ எங்கேருந்து கிடைக்குது? உச்சந்தலையிலேருந்து கிடைக்குது. ஓகேவா? அது ரீதியாக உடம்பும் நல்லா இருக்கும், அவங்களுடைய மனநிலையும் நல்லா இருக்கும், அவங்களுடைய கிரகங்கள் ஏதாவது வலிமை இல்லைனாலும் அது வலிமைப்படுத்திடும். சூரியன் நினைச்சா மட்டும்தான் நீங்கள் கௌரவமாக இருக்க முடியும்.
ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பா அது வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ். அடுத்தது வந்து அந்த 6ஆம் பாவத்துல சந்திர பகவான் இருந்தா என்ன பலன்?
ஓகே, சந்திரன் மனோகாரகன்னு சொல்லுவாங்க. சந்திரன் அந்த 6ஆம் பாவத்தில் இருந்தா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மனநிலை கெட்டு போகும். அப்பப்போ அப்பப்போ வந்து ஆஃப் மைண்டாகவே இருப்பாங்க. இப்போ வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் மாதிரி 4 நாள் நல்லா இருப்பாங்க, 4 நாள் அவங்க மனநிலை கெடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு எதிரியே இல்லைனாலும் எதிரியாக யாரையாவது நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு உடல் சம்மந்தப்பட்ட நோய் என்ன பிரச்சனை வரும்னா நீர் சம்மந்தப்பட்டது.
அப்ப நீர் சம்மந்தப்பட்டது அப்படிங்கும்போது வயிற்றுல நீர்க்கட்டிகள் பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நீர்க்கட்டிகள். ஆண்களுக்கு விந்தணுக்கள் பிரச்சனை. அப்ப இதை அவங்க எப்படி சரி செய்யணும் அப்படின்னா, இப்ப எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை வரும் அப்படின்னா 6ஆம் பாவத்துல கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பா அதனுடைய பாவத்தை அது வேலை செஞ்சுதான் ஆகும். புரியுதுங்களா? ஒரு இடத்துக்கு போனா அதோட வேலை. அப்ப அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நம்ம ஜாதக ரீதியா நல்ல கிரகங்கள் இருந்தால் அதுலேருந்து நம்ம நிவர்த்தி அடைய முடியும். சரி, எந்த கிரகங்களும் பார்க்கல, என்னால் நிவர்த்தி அடைய முடியல அப்படின்னா அதுக்காக தான் அந்த கிரகத்தை வழிபடுங்கன்னு சொல்றேன். அப்ப சந்திரன்னா என்னன்னா, திங்கட்கிழமை தோறும் நீங்க 2 விளக்கு ஏற்றி உங்களோட வீட்டு வாசல்லையோ இல்லை உங்க வீட்டுக்குள்ள பூஜை அறையிலையோ இழுப்பெண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு மண் விளக்கு எரியும் போது அந்த விஷயங்கள் தீப ஒளியில உங்களோட வீட்டுக்குள்ள நல்லா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். நீங்க திங்கட்கிழமை தோறும் இதை செஞ்சுட்டு வந்தா அந்த நோயிலிருந்து விடுபடுவாங்க. அவங்களுக்கு எந்த கடனா இருந்தாலும் அவங்க நிவர்த்தி ஆயிடும். கடன் இருக்கும், ஆனா அவங்க தீர்க்கக்கூடிய கடனா தான் அவங்க செய்வாங்க.
ஓகே. அது எதனால இழுப்பு எண்ணெயில ஏத்தணும் மேம்?
லக்ஷ்மியை வந்து தனக்குள்ளேயே வச்சுக்கணும். லக்ஷ்மி கடாட்சத்தையும் அம்மனையும் நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா இழுப்பெண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இழுப்பெண்ணெயில தீபம் ஏற்றினால் வீட்டுக்குள்ள லக்ஷ்மி கடாட்சம், தெய்வ கடாட்சம், பணம் தங்குறதெல்லாம் வந்து இழுப்பெண்ணெயில தான். இழுப்பெண்ணெய் பயன்படுத்தும் போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பித்தம், வாதம் இதெல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கு.
அடுத்ததா செவ்வாய் பகவான் 6ஆம் பாவத்துல இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் மேம்?
செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு உண்டான ஒரு அம்சம்னு நம்ம சொல்கிறோம். நிலக்காரகன் மெயின் வந்து நிலம். எனக்கு வீடு அமையலை, வாசல் அமையலை, எனக்கு வந்து ரத்த பந்தங்களோட பிரச்சனை, தம்பி கூட பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த 6ஆம் பாவத்து மூலியமாக தெரிஞ்சுக்கும். இப்போ 6ஆம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் நீங்கள் சொல்லலாம், ஏப்பா உனக்கும் அண்ணன் தம்பிக்கும் சேரலையா, சொத்து ரீதியான ஒரு பிரச்சனை இருக்கா? கண்டிப்பாக கேட்டால் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதனால தான் போய் 6ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போ நான் முதலே சொன்ன மாதிரி 6ஆம் பாவத்தில் எந்த கிரகம் இருக்குது, அது யாருடைய வீடு, இந்த 2 பேர்த்தோடைய கிரக அமைப்பை நீங்கள் வழிபட்டாவே போதும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு ரத்த சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், ரத்தம் அப்படின்னா ரத்தம் சூடேறி போகிறது. இப்போ சூரியனுக்கு வந்து வெப்பம் அதிகமாக பாடி ஹீட் அப்படிங்க, இது ரத்தமே சூடேறி போகிறது. அப்போ இவங்களுக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடலில் வந்து ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு பண்ணும், ஸ்கின் அலர்ஜி, ரத்தங்களில் கிருமிகள் உண்டாகக்கூடியது. அதே அந்த செவ்வாயோட ஏதாவது சனி பகவானோ மாந்தியோ ராகு கேதுவோ அமர்ந்துருச்சுன்னா நம்மளுக்கு உடனடியாக பார்க்கறது ரொம்ப நல்லது. அப்பப்போ செக் பண்ணிக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளுக்கு உடம்புல என்ன இருக்குங்கிறது நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
Super ma'am. So நம்ம இதை பார்த்துக்கிட்டாலே நம்ம உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமா இருக்கலாம்.
கண்டிப்பாக. அதுக்காக தானே ஜாதகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க முன்னோர்கள்.
கண்டிப்பா மேம். அடுத்தது அதே 6ஆம் பாவத்துல புதன் கிரகம் இருந்தா என்ன விஷயம் மேம்?
காலபுருஷ தத்துவத்துக்கே புதன் தான் 6ஆம் அதிபதி. நம்மளோட ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சொல்லிட்டோம். அப்போ புதன் என்றால் நரம்பு, அதில் எதுவுமே மாற்றம் இல்லை. நரம்பு சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்டது. அப்போ அவங்க அந்த 6ஆம் பாவத்தில் புதன் இருந்தால் அப்படிங்கும்போது அதை நல்ல கிரகம் பார்க்கலைனாலும் பார்த்தாலும் அதனுடைய நல்லதும் செய்யும், அதனுடைய கெட்டதும் செய்யும். அப்போ அந்த புதனை மட்டும் எந்த சாரத்தில் இருக்குது, சாரம் என்றால் எந்த கிரகத்தோடைய நட்சத்திரத்தில் அவங்க வேலை செய்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து புதன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் வேலை செய்கிறாங்கன்னா அந்த புதன் நரம்பு எங்கே பாதிக்கும்னா மூல நரம்பு. அதே புதன் ராகுவோடைய நட்சத்திரத்தில் வேலை செய்கிறாங்கன்னா நம்ம டோட்டல் முதுகு சம்மந்தப்பட்ட நரம்புல பாதிக்கும். சந்திரன் வந்து அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் வேலை செஞ்சாங்கன்னா அந்த புதன் வந்து பிளட்டை வந்து சரியான முறையில் ஃப்ளோ பண்ணாது. இப்படி எந்த சாரத்தில் வேலை செய்கிறாங்களோ அவங்களுடைய ஒரு தன்மையை எடுத்துக்கும். அப்போ அந்த புதன் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது அவங்க ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது இந்த கழுத்தில் வரக்கூடிய வலி அடிக்கடி இருந்தால் டாக்டரை பார்த்தே தீரணும். ஓகேங்களா? அதே மாதிரி அப்பப்போ அப்பப்போ இந்த ஒரு மாதிரி தலை பேக் சைடு வலிக்குது, எனக்கு ஃப்ரண்ட் சைடு வலிக்கலை, பேக் சைடு வலிக்குதுனாலும் கண்டிப்பாக அவங்க பார்க்க வேண்டிய அமைப்பு இருக்குது. அப்போ பெருமாள், புதன் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு வந்து பெருமாள் அனந்த சயனம் இருக்காங்க இல்லையா, ஸ்ரீரங்கம் அந்த மாதிரி கோயிலுக்கு ஏன் போகணும் அப்படின்னா அது அவங்களுக்கு ரிலாக்ஸ், அமைதியை கொடுக்கும் அப்படிங்கிறது.
அமைதியை கொடுக்கும்.
அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது இந்த பாவம் நல்லபடியாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு எந்த மாதிரி கடன் பிரச்சனையில் சிக்கிக்குவாங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜாமீன் போடுறேன், ஜாமீன் அவங்க யாருக்குமே போடக்கூடாது. அதில் கிரகங்கள் தான் ஜாமீன் போட்டால் அவங்க மாட்டிக்குவாங்க.
அடுத்ததா வந்து குரு பகவான் 6ஆம் பாவத்துல இருந்தா என்ன நடக்கும்?
குரு என்பது தான் குலதெய்வம். குழந்தை, குலதெய்வம், பூர்வீகம் எல்லாமே வந்து குரு பகவான். அப்போ குரு பகவான் போய் ஒரு 6ஆம் இடத்துல இருந்தால் 5ஆம் பாவம் பாதிக்கும், குலதெய்வம் பாதிக்கும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் பாதிக்கும், நம்ம அனுபவிக்கக்கூடிய அனைத்து பாவங்களுமே பாதிக்கும். சரிங்களா? அப்ப இந்த பாவங்கள் பாதிக்கக்கூடிய குரு பகவானே 6ல இருக்கும்போது கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு ரீதியா அவங்களுடைய வம்சா வழியா ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அப்பதான் அந்த குரு போய் 6ல இருப்பார். புரியுதுங்களா? அந்த 6ஆம் இடத்துல கூட மாந்தி கிரகமோ ராகுவோ கேதுவோ இருந்தால் அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு, இப்போ வந்து இப்போ ஒரு வீடு இருக்குது, அவங்களோட அக்கா தங்கச்சி இல்லை அவங்களோட அப்பா அம்மாக்கள் வழியில், அப்படி 3 தலைமுறைகள் கண்டிப்பாக குழந்தை தாமதம், 35 வயசு வரைக்கும் திருமணம் நடக்கலை, எனக்கு குழந்தை வந்து 12 வருஷம் வரைக்கும் கிடைக்கல, இப்படி கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு ரீதியாக சொத்துக்கள் ரீதியாக அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். சொத்தை அவ்வளோ சீக்கிரம் அனுபவிக்க முடியாது. அதனால தான் போய் அவரே போய் 6ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ யாருடைய ஜாதகத்தில் இருக்கோ அவங்க பாதியில் படிப்பை விட்டுருவாங்க.
புதன் இருந்தா படிப்ப தொடர்ந்துருவாங்க. அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா குரு பகவான் இருந்தாங்கன்னா, பாதியில படிப்ப விட்டுருவாங்க. அதே குரு இருந்தாங்கன்னா, பிறந்து 9 வயசு வரைக்கும் அவங்களுக்கு மருத்துவ செலவு. 1 நாள், 3 நாள், 3 மாசம், 3 வருஷம். இந்த நாட்கள்ல அவங்க அடிக்கடி மருத்துவ செலவுல இருந்துக்கிட்டு தான் வெளியில வருவாங்க. அப்ப அது எப்ப நிவர்த்தி ஆகும்னா, 9 வயசு வரைக்கும் அவங்களுக்கு அந்த பாவத்திலேருந்து நிவர்த்தி ஆகாது. புரியுதுங்களா? அப்ப ஒவ்வொரு 9 வயசுக்கு ஒரு முறை, 9, 18, 27 வயசுக்கு அப்பெல்லாம் அந்த குரு பகவான பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வம்சாவளின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்க குலதெய்வத்த கேட்டீங்கன்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு குலதெய்வம் தெரியல. இல்ல நாங்கலாம் ஒற்றுமையா போக முடியல. இல்ல அது எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களா தான் அந்த குரு பகவான் 6ல இருக்கிறது. அப்ப என்ன பண்ணணும்னா, நீங்க அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு யாராவது சொல்லிக் குடுத்த குருமார்கள் இருப்பாங்க. இல்ல ஏன்னா இன்னுமே படிச்சதில்ல, நான் எங்கேயுமே போனதில்ல அப்படின்னா, நீங்க கண்டிப்பா தட்சிணாமூர்த்திய போய் கோயிலுக்கு போயிட்டு நேருக்கு நேர் நிக்கணும். சைட்லலாம் நிக்கக்கூடாது. நேருக்கு நேர் நின்னு, உங்க கையில ஒரு வெத்தல, ஒரு 12 வெத்தலையோ, இல்ல 11 வெத்தலையோ எடுத்து அவர வேண்டிக்கிட்டு, அந்த வெத்தலைய நீங்க அப்படியே கால் கடியில வச்சுட்டு வரணும். வெத்தலையில நெறைய நரம்பு இருக்கு. வெத்தலைங்கிறது வந்து அம்மன் சக்தி நம்மள்கிட்ட அதிகமா இருக்கு. அப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தன விஷயங்களும் இது வழியா போகணும். அப்படிங்கிறது அந்த வேண்டுதல் ரொம்ப பெர்ஃபெக்ட்டா அமையும்.
குரு பகவான் இருந்துச்சுன்னா இந்த கடன் பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் இருக்குமா மேம்? இந்த 6ஆம் பாவத்துல இருக்கும்.
கண்டிப்பா. அவங்க இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், தெய்வ வழிபாடு ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அந்த கோயிலுக்கு குடுக்குறேன், இந்த கோயிலுக்கு அவங்க கிட்ட ஒண்ணுமே இருக்காது. வீட்டுக்கு செய்ய மாட்டாங்க. ஆனா கோவிலுக்கு செய்வாங்க.
கோயிலுக்கு செய்வாங்க.
அது அவங்ககிட்ட இயற்கையா அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால சில புண்ணியங்கள சேர்த்திக்கிறதுனால அவங்க அத அனுபவிக்கிறாங்க, வாழ்றாங்க. அப்ப அந்த தெய்வ வழிபாடுங்கிறதும், தெய்வத்துக்கு உண்டான கடன் படுறதும் அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது.
அதே 6ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் இருந்தா என்ன நடக்கும்?
சுக்கிரனுங்கிறது வந்து ஹைஃபை. நம்ம ஒரு ஆடம்பரமா இருக்கணும் அப்படின்னா, சுக்கிரன் தான் நம்மளுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்ப அந்த சுக்கிர பகவான் கெட்டாலே நம்ம கையில காசே தங்காது. அப்ப அது 6ஆம் பாவத்துல இருக்கும்போது, எல்லாத்துக்குமே கடன் வாங்குவாங்க. அது பெண்கள் அப்படி மட்டும் இல்ல, ஆண்களும் எதுக்கெடுத்தாலும் கடன் வாங்குறாங்க. ஏன் கடன் வாங்குறாங்கன்னு தெரியாது. யார்கிட்ட எத பகச்சுக்கிறாங்கன்னு தெரியாது. அவங்க என்ன பண்ணணும்னா, ரொம்ப நாவடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். அந்த 6ஆம் பாவத்துல சுக்கிரன் இருந்தால். அடுத்து அவங்க இப்ப வந்து வீடு வந்து ஒரு 5 லட்சத்துக்கு இப்ப யாரா இருந்தாலும் நேயர்கள் என்னன்னா, 5 லட்சத்துக்கு நீங்க ஒரு வீடு, இல்ல ஒரு 10 லட்சத்துக்கு நீங்க ஒரு எஸ்டிமேட் போடுறீங்கன்னா, அதுக்குள்ள முடிக்கல அப்படின்னா, கண்டிப்பா உங்களால முடிக்க முடியாது.
முடியாது.
அந்த கடன வந்து தீர்க்கவே முடியாது. ஆனா அவங்க அப்படி செய்யவே மாட்டாங்க. 10ங்கிறது 12 போக மாட்டாங்க. 20ஆ போயிடுவாங்க. அதுதான் அந்த 6ஆம் பாவம். அவங்க மனநிலையே வந்து ஆடம்பர செலவுக்கு அவங்க அதிகமா அவங்க உள்ள போயிடுவாங்க.
ஆடம்பர செலவு.
அடுத்தது, அதனால அவங்க என்ன என்ன விஷயத்தால அவங்க பாதிப்பாங்க அப்படின்னா, மன பிரச்சனை எப்போ பாரு வந்து ஒரு மனம் வந்து கெட்டு போய் இவங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க அதை சொல்லிட்டாங்கன்னு ஒரே சிந்தனையில் தன்னை வருத்திக்கிட்டு உட்காந்துருவாங்க. அப்போ அதுலேருந்து மீண்டு வந்து வரும்போது இது கடனாக மாறிடும். அப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, திரிபுர பாலசுந்தரின்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்குது, வாழை அம்மன் ஒரு அம்மன் இருக்குது, வாழை அம்மன்.
வாழையம்.
இந்த வாழை அம்மன் வந்து ரொம்ப விசேஷமான வாழை சக்கரமும் ஒன்று இருக்குது, வாழை அம்மன் இருக்காங்க. இந்த வாழை அம்மன் வந்து வழி வழியாக, இப்போ வாழை மரத்தை வந்து வழி வழியாக நம்ம எப்படி தன்னுடைய சந்ததிகளை உருவாக்கிட்டு வருதோ அதே மாதிரி வாழை அம்மன் அப்படிங்கிற அம்மனை நீங்கள் வந்து வழிபடும் போது கண்டிப்பாக இதுலேருந்து உங்களோட மனநிலை நல்ல ஒரு மாற்றம் உண்டு பண்ணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். அந்த ஆறாம் பாவத்தில் இருந்தால் குழந்தைகளையும் பார்க்க மாட்டாங்க, குடும்பத்தையும் பார்க்க மாட்டாங்க. பார்க்கக்கூடாதுன்னு இல்லை, அவங்க மனநிலை அது கெட்டு போயிடும்.
அந்த மாதிரி இருக்கும். அடுத்ததா கிரகங்களின் ராஜா சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் 6ஆம் பாவத்துல இருந்தா என்ன நடக்கும்?
சனி பகவான் அப்படின்னாவே எல்லாரும் சனி அப்படிங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். நான் வந்து யாராவது வந்தாலே எல்லாரும் சனி ராகு அப்படி சொல்லுவாங்க. சனி பகவான் எந்த அளவுக்கு அவரை பகவான் அப்படின்னு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அப்போது நான் எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து குரு பகவானை வழிபடுறீங்க, நீங்கள் சுக்கிர பகவானை வழிபடுறீங்க, ஆனால் முதன்மையான ஒரு கிரகம் சனி பகவான் தான். எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறாருல்ல, அதே மாதிரி அவருக்கு தான் அதிகப்படியான ஒரு அமைப்பு இருக்குது. 2.5 வருஷம் ஒரு கட்டத்தில் தன்னுடைய ராஜ்யத்தை 2.5 வருஷம் ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷன் போட்டு வச்சிருக்காரு.
அதிக நாட்கள் அவருக்கு
அதிக நாட்கள் அது வருடங்கள்லாம் மாறிடுது. மற்ற கிரகங்களுக்கு அது கிடையாது. அப்போ அவருடைய வலிமைக்கு அப்பாற்பட்டதான் எல்லா விஷயங்களுமே நான் சொல்லுவேன். சரி, எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, கண்டக சனி வந்துருச்சு இப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த சனி பகவானுடைய நீங்கள் கேட்டகரி எடுத்துக்கிறீங்க, இந்த மாதிரி வந்து விரய சனி, பாத சனி, கண்டக சனி. ஆனால் அவர் ஒருவர் தான். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏழரை சனிங்கும்போது நம்ம என்னெல்லாம் தப்பு செஞ்சுருக்கோமோ, நம்ம என்னெல்லாம் விஷயங்களை சரிவர செய்யலையோ அதையெல்லாம் கரெக்ட் பண்ணுறாரு. இந்த உலகத்தில் உண்மையாக சொல்கிற, இந்த உலகத்தில் நீங்களை பிறந்ததுக்கு அர்த்தம் ஒன்று வேணும் அப்படின்னா இந்த ஏழரை சனியில தான் நீங்கள் அதை நிவர்த்தி பண்ண முடியும். அப்போ நம்மளைய வந்து செதுக்குறாரு. ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏழரை சனியிலப்பா நான் பட்டு இது பண்ணிட்டேன், இப்போல்லாம் நான் அந்த மாதிரி பிரச்சனைக்கே போனதில்லை.
ஆமா.
அப்போ அவர் திருந்துறாரு தானே.
கண்டிப்பா.
அப்போ திருத்தக்கூடிய ஒரு ஆசான் தானே. அவருக்கு ஈஸ்வரன் பட்டம் சும்மாலாம் கொடுக்கல இல்லையா? அப்போ ஈஸ்வரன் பட்டம்னு ஒரு சனி பகவானுக்கு கொடுக்கும்போது அவர் எந்த மாதிரியான வழி வகுத்து கொடுக்கிறவர். எல்லாம் வல்ல இறைவன் ஈசனேன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அப்போ எல்லாம் வல்ல கிரகங்களுக்கும் முதன்மையானவர் சனி பகவான்.
ஓகே, அப்போ அந்த பகவான் 6ஆம் இடத்தில் இருந்தால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எதிரிகளை வெல்லுவார் சீக்கிரமாக. ஏன்னா அவர் வந்து பாப கிரகங்கள்னு சொல்கிறோம். அவரே போய் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அப்போ சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்தால் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரம் சரி பண்ணிக்குவீங்க. கடனில் சிக்கினாலும் பெரிய அளவுக்கு கடனில் போக மாட்டீங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள நீங்கள் ரொம்ப நல்லா மதிப்போடு வச்சுக்குவீங்க. அது அவங்க கிட்ட இருக்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு இருக்குது. அது கூட எந்த கிரகம் வந்து சேர்ந்தாதான் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்போ அவங்க அந்த நோய்க்கு என்ன ஒரு உடலால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, முழங்கால் இடுப்புக்கு கீழே. ஏன்னா அவர் ஒச்சக்காரகன்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்து கால் ஊனம் அப்படிங்கிற மாதிரி ஒச்சக்காரன். அதனால அவங்களுக்கு இடுப்பு சார்ந்த கீழே முழங்கால், பெண்களாக இருந்தால் அடி வயிறு, இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்களுக்கு உண்டு பண்ணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல தண்ணி குடிக்கணும். நம்ம சரி பண்ணக்கூடியதான் ஆரம்பத்தில், நம்ம விட்டுறதுனால தான் அது வந்து சரி பண்ணாமே போகுது. தண்ணி குடிக்கணும், நல்ல ஒரு ஃபுட்டு நம்ம எடுத்துக்கணும். சனி பகவானுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் செய்யக்கூடாது, அவ்வளோதான். நம்மக்கிட்ட இப்போ நிறைய பணம் இருக்குது, என்னை யாருமே வெல்ல முடியாதுன்னு அவங்க நினைச்சாவே அவர் அதிகம் அங்கே வந்துடும்.
அதாவது நல்லவங்களா இருந்தா கண்டிப்பா அவர் நல்லது பண்ணுவார்.
கண்டிப்பாக நல்லதுதான் செய்வார். நல்ல நண்பன் கேட்டால் சனி பகவான் தான்.
இதே 6ஆம் பாவத்துல ராகு அப்படின்ற கிரகம் இருந்தா என்ன நடக்கும்?
ராகு பகவான் அப்படிங்கிறது நம்ம நிழல் கிரகம்னு சொல்கிறோம். அப்போது ராகு பகவான் எந்த இடத்துல இருக்காதோ அதுதான் அவருடைய வீடு. அதை தன்னுடைய வீட்டாக ஆக்கிக்குவார். அப்போ ஆக்குபை பண்ணுறவர் தானே அவர். ஒரு இடத்த போய் நம்மளது சொந்தமே கிடையாது, நம்மளுக்கு அது உரிமையானது கிடையாது. ஆனால் அவர் இருந்து அதை உரிமையாக்கிக்குவார். அப்போ ராகுவோடைய நட்சத்திரத்தில் யார் இருந்தாலுமே போகிற இடத்த தன்னுடைய இடமா அவங்க ஆக்குபை பண்ணிப்பாங்க. அவங்களுடைய செயல்பாட்டை ரொம்ப பெரிய லெவலில் காமிப்பாங்க. அதில் அவங்க சக்ஸஸும் பண்ணுவாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ ஒரு சக்ஸஸ் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் யாருன்னா ராகு நட்சத்திரம். அந்த ராகு நட்சத்திரத்தில் யாரெல்லாம் சுவாதி இருக்குது, திருவாதிரை இருக்குது, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக வலிமையானவங்களாக இருப்பாங்க. அப்போ அந்த கிரகம் 6ல் போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா அவங்களுக்கு முதுகு தண்டு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையிலேருந்து அவங்க வெளிவரணும். அவங்க கொஞ்சம் சோம்பேறியாகவும் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்தால் முடிக்காமல் விட மாட்டாங்க. அப்போ 6ங்கிறது கடனில் சிக்குவாங்க, ஆனால் ப்ராப்பராக அதை நடத்தி முடிச்சிருவாங்க. எதில் போனால் இப்போ எனக்கு வந்து 300 ரூபாய் வாங்குறேன்னா நான் என் கையில் 300 ரூபாய் கொடுக்க முடியும்னா தான் அதை வாங்குவாங்க. அதில் அவங்கக்கிட்ட ஒரு பிரில்லியன்ட் இருக்குது. இல்லை நான் வாங்கிக்கிறேன் எப்போவோ கொடுக்கலாம் அப்படின்னா அந்த எண்ணத்தில் அவங்க இருக்கவே மாட்டாங்க. அப்போ அதுலேருந்து அவங்க சீக்கிரம் வந்து விடுபட்டுருவாங்க. அவங்க பூர்வீக சொத்து இருக்குது. இப்போ எப்போவோ ஒரு பூர்வீக சொத்து அவங்களுக்கு இருக்கும், இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப நாள் நடக்காதது இருக்கும். 6ஆம் பாவத்திலேருந்து அவங்களுக்கு அது நடத்தி கொடுத்துரும், சீக்கிரமாக நடத்தி கொடுத்துரும். அது நல்ல விஷயங்களும் அவங்களுக்கு இருக்குது.
அவங்க யாரை வழிபடணும்னா நாகர் சம்மந்தப்பட்ட கோயிலை வழிபட்டு வரணும். நாகாத்தம்மன் அந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டு வரணும்.
அதே 6ஆம் பாவத்துல கேது பகவான் இருந்தா என்ன நடக்கும்?
கேது பகவான் அப்படிங்கிறது ஞானக்காரகன். அப்போது 5ல் வந்து கேது பகவான் இருக்காரு அப்படின்னா ஒரு விஷயம் பாதிக்கும். 6ல் இருந்தால் ஒரு விஷயம் பாதிக்கும். அப்போ 6லங்கும்போது அவங்க ஞாபக சக்தியை கொஞ்சம் கம்மி பண்ணி விட்டுரும்.
கம்மி பண்ணி
அப்போது 6ஆம் இடத்துல ஒரு குழந்தை இறக்குது அப்படின்னா அவங்க 12 வயசு வரைக்கும் அவங்க மெமரி கரெக்டாக இருக்கா, ஐக்யூ கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். கண்டிப்பாக பார்க்கணும். அதில் பர்ஃபெக்டாக பார்க்கணுன்னா மாந்தியோ இல்லை வந்து கேது கூட மாந்தியோ, கேது கூட சூரியனோ, கேது கூட சனி பகவானோ இருந்து 6ஆம் இடத்துல இருந்து அந்த இடம் வந்து நெருப்பு ராசியாக இருந்தால் 100% அவங்க பார்க்கணும். ஏன்னா மூளைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ இதை பர்ஃபெக்டாக தெரிஞ்சு 12 வயசுக்குள்ளே என் குழந்தை என்னங்க ஒன்றுமே பேச மாட்டேங்குது, அவ பாட்டுக்கு மூலையில் போய் உட்கார்றாங்க, இப்படி உங்கள் ஆக்டிவேஷன் அவங்களுக்கு கொஞ்சம் மாறினாலும் நீங்கள் இம்மீடியட்டாக வந்து டாக்டரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ கேது பகவான் அப்படிங்கிறது ஞானக்காரகன். ஃபஸ்ட்டு பாதிக்கக்கூடியது வந்து ஞாபக மறதியை. நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு என்ன அப்படின்னா கழுத்து சம்மந்தப்பட்டது. கேது விநாயகருடைய அம்சத்துக்குடையது. அப்போது கேது அம்சத்தில் இப்போ அஸ்வினி மகம் மூலம் வந்து கேது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே கழுத்து வலி இருக்கும். பத்தினி இப்படி இப்படி செய்வாங்க, நெட்டை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த ஹேபிட் அவங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா விநாயகர் வெட்டுப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ 100% இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த கழுத்து வலி உண்டு பண்ணும். அப்போ அவங்க என்ன அப்படின்னா தன்னை முடக்கக்கூடிய அமைப்பு, அடிக்கடி முடங்கிடுவாங்க. ஒரு விஷயத்தில் போவாங்க, நடக்கலைன்னா உடனே முடங்கிடுவாங்க, துவண்டு போயிடுவாங்க. ஒரு ஓரமாக போய் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்குள்ள அடுத்த ஒரு பிரச்சனையில சிக்கிக்குவாங்க. அப்போ அதை அவங்க பண்ணுறதுக்கு சித்தர் வழிபாடு, சித்தர் சம்மந்தப்பட்ட ஒரு கோயிலுக்கெல்லாம் போகணும். இப்போ வந்து தியானம் பண்ணது இருக்காங்க, சமாதியானவங்க இருக்காங்க. இவங்க என்ன பண்ணணும்னா தியானம் பண்ண இடத்துக்கு போகணும், சமாதியான ஒரு இடத்துக்கு போகக்கூடாது, ஜீவ சமாதிக்கு போகக்கூடாது. தியானம் பண்ணியிருப்பாங்க ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல தான் ஜீவ சமாதி ஆவாங்க. அப்போ தியானம் பண்ண இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு சூப்பரான வழிபாடு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா இவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொன்னீங்க. ஃபைனலா வந்து இதெல்லாம் வந்து நம்ம கடைப்பிடிக்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் கடைப்பிடிக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். என்னென்னா கடைப்பிடிக்கலைன்னா அப்புறம் அவங்க நம்ம இப்போ ஒரு விஷயத்த அவங்களுக்கு கொண்டு போகிறதே வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? இதெல்லாம் கடைப்பிடிக்கும் போது அவங்க அடுத்த அவங்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை பாருங்கள், ஓ இது இருக்கா, நம்ம குழந்தைங்க ஒன்று இருக்குது, இந்த மாதிரி ஆக்டிவேஷன் இருக்குது, நம்ம உடனே பார்த்துக்கலாம், உடனே தீர்வு பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அப்போ எந்த விஷயமும் ஒரு விஷயத்தை செய்யாமல் எதையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியாது.
அதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பரா நம்ம ஜாதகத்தை பார்த்து இதெல்லாம் கண்டுபிடிச்சாதான் நம்ம சக்சஸ் ஆக முடியும்.
ஜாதகங்கிறது ஒரு கைடு. அந்த கைடுல நாங்கள் முக்கியமான விஷயம் எடுத்து சொல்கிறோம். இப்போ நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸு போடணுமா, இந்த கிரகம் இருந்தால் இந்த ட்ரெஸ்ஸு போடணுமா, இந்த கிரகம் இருந்தால் சாப்பிடணுமா நான் சொல்ல வரல. இந்த கிரகங்கள் இருந்தால் வாழ்க்கையில இந்த ஒரு மாற்றம் வரும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக ஜாதகங்கிறது பொய் இல்லை.
தசாபுத்தி காலங்கள், பார்வைகள் எல்லாமே வந்து ஒருங்கிணைச்சு ஒரு விஷயத்த நம்ம வந்து சொல்லணும். அதுக்காக தான் ஜோதிடத்தை வந்து சோதிடம், சோதிச்சுட்டு ஒரு திடமான ஒரு பதிலை சொல்லுங்கிறது தான் சோதிடம்.
இதுக்கு இவ்ளோ அர்த்தம் இருக்கும்னு எனக்கு இன்னைக்கு தான் மேம் தெரியுது.
கண்டிப்பா. அதே வந்து சான்ஸ்கிரிட்ல பார்த்தீங்கன்னா ஜோதிஷம், ஜோதி, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணக்கூடியது ஜோதிஷம்.
ரொம்ப அழகா இவ்ளோ விஷயங்கள் எங்களுக்கு புரியிற மாரி எளிய முறையில வந்து நீங்க விளக்குனீங்க. ரொம்ப நன்றி. கண்டிப்பா தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில இன்னும் பல விஷயங்கள் நாங்க பேசுவோம் மேம். எங்க நேயர்களுக்காக நீங்க சொல்லக்கூடிய இறுதி விஷயம்னா என்னவா இருக்கும்?
எல்லாத்துக்கும் ஒரே விஷயம்தான் சொல்றேன். மந்திரங்கள் ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மந்திரங்கள் அல்லாமல் எந்த ஒரு விஷயங்களும் கிடையாதுன்னு சொல்றேன். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு, நீங்க என்ன கும்பிட்டாலும் ஒரு சின்ன பிள்ளையாரை பிடிச்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நான் வந்து பிள்ளையார் அப்படிங்கிறது பெருசா நீங்க பிடிக்க, ஒரு சின்ன பிள்ளையார். அந்த பிள்ளையார் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, ஒரு தட்டுல பரப்பி அதுல வந்து உங்களுடைய குலதெய்வ பேர் எழுதுங்க, போதும். வேற எதுவுமே நீங்க பண்ண வேணாம். குலதெய்வ பேர் எழுதி பிடிச்சிங்கன்னா அந்த பிள்ளையார் வந்து உங்க குலதெய்வமா மாறிடுவாரு. அவரை ஒரு 5 நாள் வழிபட்டு அடுத்த விஷயத்த நீங்க போகும்போது 100% மங்கள காரியம் உங்களை பின்தொடர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்த ஆரம்பிக்கும் போதும் பிள்ளையார் சுழி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா போடணும். ஏன்னா ஈஸ்வரன் வந்து ஒரு யாகம் நடத்துனதுல சக்சஸ் ஆகல. ஏன்னா அவர் விநாயகரை முன்னிலைப்படுத்தல. அப்ப ஈஸ்வரனுக்கே அதுங்கும்போது நம்மளாம் என்ன மாத்திரம்.
ரொம்ப நன்றி மேம். ரொம்ப அழகா உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணி நிறைய விஷயம் நீங்க ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம் மேம்.
நன்றி.